Athira Junction உக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு வீட்டிலேயே கடை ஸ்டைலில் செம சாஃப்டான பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சுவைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். வெறும் பரோட்டாவாகவே சாப்பிடவே சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பரோட்டா செய்கிறதுக்கு நான் முதல்ல ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா முதல்ல வெளியே எடுத்து வச்சுருங்க. அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் ஊற்றிக்கோங்க. காய்ச்சி ஆறி வடிகட்டின பால் தான். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் சீனி, கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா கலக்கி விடுங்க. முட்டையோட மஞ்சள் கரு, வெள்ளைக்கரு எல்லாமே நல்லா கலந்து வர்ற அளவுக்கு கலக்கி விட்டுருங்க. கால் கிலோ அளவுக்கு ரீஃபைண்டு வீட் ஃப்ளோர், அதாவது மைதா எடுத்து வச்சுருக்கேன். அதில் இந்த கலவையை ஊற்றிருங்க. ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் போல் தண்ணி தேவைப்படுது பிணையிறதுக்கு அப்படின்னா கொஞ்சம் போல் பாலை வந்து ஊற்றி இந்த மாதிரி பிணைஞ்சிக்கோங்க. முத வந்து இந்த மாவு பிசு பிசுப்பாக தான் இருக்கும். இதை ஒர்க் ஏரியாவில் போட்டு நல்லா கைகளால் இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி தேய்ச்சி பிணைஞ்சி விடுங்க. குறைஞ்சது பதினஞ்சு இருபது நிமிஷமாவது நீங்கள் பிணையணும். நீங்கள் பிணையிறதுல தான் உங்களுக்கு நல்ல சாஃப்டான பரோட்டா கிடைக்கும். நல்லா பிணைய விட்டு பாருங்கள், மாவை நீங்கள் கையில் எடுத்தால் எப்படி நல்லா ஒன்று போல் வருதுன்னு. இப்போது இந்த மாவை பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா பெரட்டி விட்டு அதை மூடி வைக்க போகிறோம். மூடி வச்சு ரெண்டு மணி நேரம் ஊற விட போகிறோம். காட்டன் துணி இல்லாட்டி தட்டு போட்டு கூட நீங்கள் மூடிக்கலாம். ரெண்டு மணி நேரம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கே மாவு உங்களுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு தெரியும். அதை ஒரு தடவை நீங்கள் நல்லா கைகளால் மைல்டாக பிணைஞ்சு விட்டுருங்க. பிணைஞ்சு விட்டுட்டு இந்த மாவை வந்து இப்போ ஒன்று போல் நம்ம பிரிச்சுக்க போகிறோம். அதனால் முதல் நான் ரெண்டு பாதியாக நான் கட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த பாதிகளை அதே மாதிரி ஒரே மாதிரி கட் பண்ணிக்கிறேன். எங்கள் ஆதிரா குட்டி சொன்ன பேச்சை கேட்கல. நான் கட் பண்ணிகிட்டு இருக்கும் போதே ஊடால கைகளை கொண்டு வந்து விட்டுட்டே இருக்கோம். நான் மாவை உருட்டினேன்னா அவங்க அந்த மாவை தூக்கிட்டு போயிடுவாங்க. இப்போ பாருங்கள், நான் கரெக்டாக பிரிச்சுக்கிட்டேன். இப்போ மாவை வந்து நான் உருட்டுறேன். மாவை உள்பக்கம் கூடி நீங்கள் அப்படியே மடித்து மடித்து இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா மாவையும் ஒரே லெவலில் பிரித்து நீங்கள் பண்ணுங்கள். இந்த மாதிரி உள்ளே கூடி நீங்கள் இப்படி மடித்து மடித்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல லேயர்ஸும் ஃபார்ம் ஆகும். எல்லா மாவையும் ஒன்று போல் உருட்டியாச்சு. ஏழு உருண்டைகள் கிடச்சிச்சு. இப்போது அது மேலேயே லைட் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மூடி வச்சு ஒரு அரை மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரம் ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ ஒரு ஒரு உருண்டைகளாக எடுத்து பரோட்டாக்கு மாவை தேய்க்கலாம். நம்மளுக்கு கடையில் மாதிரி வீசுறதுக்கு வராது. அதனால் ஒர்க் ஏரியாவில் கொஞ்சோண்டு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு உருண்டையை எடுத்து மொத பூரி கட்டையால் இழுக்கிறேன். நம்ம எவ்வளோ மேக்ஸிமம் கண்ணாடி மாதிரி இழுக்க முடியுமோ இழுத்துக்கோங்க. கொஞ்சம் ஆயில் ஊடால அப்ளை பண்ணி பண்ணி தான் நீங்கள் இழுக்கணும்.
நம்ம இழுக்கும் போதே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பபிள்ஸ் ஃபார்ம் ஆகிறது தெரியும். பூரிக்கட்டையோட அழுத்தத்தில் கோடுகள் விழுகிறது வேற, நம்மளுக்கு சின்ன சின்னதாக பபிள்ஸ் ஃபார்ம் ஆகும். இப்போ பாருங்கள், நான் மடிக்கிற மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் அப்படி பூ போல் எடுத்து போடணும். ரஃப்பாகவே எதுவும் ஹேண்டில் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி அப்படி சாஃப்டாக நீங்கள் மடித்து விடணும். இப்போ மடித்த இந்த மாவை அப்படியே லேசாக ஸ்ட்ரெச் பண்ணி அப்படியே கையில் ரோல் பண்ணிவிட்டு உள்பகுதியை அப்படியே அடியில் குடி வச்சு மேல் பக்கம் வர்ற மாதிரி இப்படி எடுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் எல்லா மாவையுமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு உடனே நாம் பரோட்டாக்கு தட்ட ஆரம்பிச்சிடலாம். முதல் ஒரு உருண்டையை நான் ஏற்கனவே ரெடி பண்ணிவிட்டு இப்போ ரெண்டாவது உருண்டையில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கைகளாலேயே லேசாக விரித்து விட்டுக்கோங்க. ரொம்பவும் விரிக்க வேணாம், ஓரளவு மீடியமாக விரித்தா போதும். ரொம்ப சின்னதாக விரிச்சிங்கன்னா உங்களுக்கு உள்ளே ரொம்ப வேகாது. நீங்கள் பரோட்டாவை அடிக்கும் போது உங்களுக்கு என்னமோ நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் உள்ளே கொஞ்சம் மாவு வெளிப்பக்க அளவுக்கு வேகாது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸாகவே இழுத்துக்கோங்க. இப்போ தோசைக்கல் நல்லா காயணும், ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் மாவை எடுத்து போடுங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம் இல்லை சிறுதியில் வைங்க. தேவைப்படும் போது மட்டும் ஹையில் மாற்றிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் முன்னும் பின்னும் பெரட்டி போடணும். அடுப்பு சிறுதியில் ஓரளவுக்கு இருந்தால் தான் உங்களுக்கு மாவு நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி நீங்கள் எல்லா பரோட்டாவையும் சுட்டு எடுத்துடலாம். நீங்கள் பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். பரோட்டா இப்படி வேகும் போது லைட்டாக பல்ஜ் ஆகுது பாருங்கள். அப்படின்னா உங்களுக்கு நல்லா உள்ளே வெந்து வந்திருக்குன்னு அர்த்தம். சூடாக இருக்கும் போதே ரெண்டு ரெண்டு பரோட்டாவாக இப்படி கையில் நல்லா தட்டி அடித்து விட்டுருங்க, முன்னும் பின்னும் பெரட்டி போட்டு. இப்போ பாருங்கள் எவ்வளோ லேயர்ஸ் உங்களுக்கு ஃபார்ம் ஆகிருக்குன்னு. பரோட்டா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. பரோட்டா ரொம்ப சூடாக இருக்கிறனால உடனே அப்படியே இழுக்க முடியல. பட் இழுத்து பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ தூரம் சாஃப்டாக நல்லா லேயர் லேயராக வந்திருக்குன்னு. இது வந்து உங்களுக்கு சாப்பிட்டா டைஜஷன் ப்ராப்ளமும் ரொம்ப வராது. நீங்கள் ரொம்ப திக்காக தேய்ச்சிங்கன்னா தான் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். அவ்வளோதான், நம்மளோட பரோட்டா ரெடி ஆகிடுச்சு. இது உங்களுக்கு பிடிச்ச சைட் டிஷ்ஷோடு நீங்கள் பரிமாறலாம். இப்போ பரோட்டாவை பிச்சு பார்த்தா எவ்வளோ சாஃப்டாக பிக்க வருதுன்னு பாருங்கள். இதை நீங்கள் சூடாக ஹாட் பாக்ஸ்லேயும் போட்டு வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா Athira Junction ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.